வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. கம்யூனிஸ்ட் கட்சியின் முதன்மை தலைவர்களில் ஒருவர் ப. ஜீவானந்தம். எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத ஓர் ஓலை குடிசை வீட்டில் வசித்து வந்தார் ஜீவானந்தம். குடிசையின் மேற்கூரை காற்றுக்கு கூட தாக்கு பிடிக்க முடியாமல் ஆயிரம் கண்கள் உடையவள் போல காட்சியளித்தது. தாம்பரம் பகுதியில் தமிழக அரசு சார்பில் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம் புதிதாக கட்டப்பட்டு இருந்தது. அந்த பள்ளியின் திறப்பு விழாவுக்கு முதல்வராக இருந்த காமராஜர் வருகை தந்தார். விழாவுக்கு வரும் வழியில் ஜீவானந்தத்தை அவர் வீட்டிற்கு சென்று சந்தித்தார் காமராஜர். நாகரீக பண்பாடு கொண்ட அரசியல்வாதியாக அன்றைய தலைவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதற்கான அடையாளங்கள் இவை. ஜீவா வீட்டிற்கு சென்ற காமராஜர் அங்கே இருந்த அவருடைய குடிசை வீட்டை பார்த்து தன்னையும் அறியாமல் கண் கலங்கினார். குடிசை வாசியாகவே வாழ்ந்து கொண்டிருந்த ஜீவாவின் ஏழ்மை காமராஜர் மனதில் வலியோடு ரணத்தையும் கொடுத்தது. அந்த கால அரசியல் தலைவர்கள் மனித நேயமுள்ள மனிதர்களாக வாழ்ந்தார்கள். மனித மாண்பு என்ற ஒரே நேர்கோட்டில் பயணித்தார்கள். என்ன இந்த வீட்டில் இருக்கிறீர்கள் என வேதனையோடு ஜீவானந்தத்திடம் கேட்டார் காமராஜர். என் சமுதாய மக்களைப் போல நானும் வாழ்கிறேன் என்றார் ஜீவா. காமராஜர் தொடங்கி வைக்க இருந்த ஆரம்ப பள்ளிக்கு அடிக்கல் நாட்டியவர் ஜீவா என்பதை தெரிந்து கொண்ட காமராஜர் தன்னுடன் திறப்பு விழாவுக்கு வரும்படி ஜீவாவை அழைத்தார். காமராஜரின் அன்பு வேண்டுகோளை தட்ட முடியாத ஜீவா விழாவுக்கு காமராஜருடன் சென்றார். காமராஜருடன் மேடையில் ஜீவாவை பார்த்த மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். விழா முடிந்த சில நாட்களில் ஜீவாவின் மனைவிக்கு அரசாங்க வேலை ஒன்றின் பணியாணை வந்தது. காமராஜரின் பரிந்துரையின் பேரில் அந்த வேலை ஜீவாவின் மனைவிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. குடிசையில் வசித்து வந்த ஜீவானந்தத்தை அரசாங்க குடியிருப்புக்கு மாற்றிட காமராஜர் விரும்பினார். ஜீவானந்தமும் அதற்கு ஒப்புக்கொண்டார். அரசாங்கம் ஒதுக்கீடு செய்த வீட்டுக்கு செல்வதற்கு முன்பாகவே ஜீவானந்தம் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார். ஜீவா மரணம் அடைவதற்கு முன்பு நோய்வாய்ப்பட்டு சென்னை பொது மருத்துவமனையில் ஜீவானந்தம் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார் என கேள்விப்பட்டு ஓடோடி போய் அவரை பார்த்து நிதியுதவி செய்தார் சிவாஜி. காமராஜரின் மனதில் ஜீவானந்தம் எப்படி ஆழ பதிந்தாரோ அதே போல சிவாஜியின் மனதிலும் ஆழ பதிந்திருந்தார். 1961ஆம் ஆண்டு மயிலாடுதுறையில் 5வது உழவர் மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை செய்தார் ஜீவானந்தம். மாநாடு நடத்துவதற்கு தேவையான நிதியை திரட்ட பல வழிகளில் முயற்சித்தார். ஆனால் தோல்விதான் மிஞ்சியது. மாநாட்டினால் அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் நிதி வரும் வழிதான் தெரியவில்லை. சிவாஜியை பார்த்து ஏதாவது நிதி உதவி அளிக்க முடியுமா என கேட்க ஜீவானந்தம் முடிவு செய்தார். சிவாஜியின் இல்லம் காலை பரபரப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்த நேரம்.
சிவாஜியின் தம்பி VC Shanmugam யாரையோ எதிர்பார்த்து வராண்டாவில் அங்கும் இங்கும் நடைபோட்டுக் கொண்டிருந்தார். ஜீவானந்தமும் இன்னும் இரண்டு பொது உடைமை தோழர்களும் சிவாஜியின் வீட்டிற்குள் நுழைவதைக் கண்டதும் சண்முகத்தின் முகத்தில் மகிழ்ச்சி. ஜீவானந்தத்தின் வருகைக்காகத்தான் இவ்வளவு நேரம் அவர் காத்திருந்தார். ஜீவானந்தம் வந்த தகவல் அதற்குள் சிவாஜியின் கவனத்துக்கு சென்றுவிட ஜீவானந்தத்தை வரவேற்க சிவாஜியும் வெளியே வந்தார். நிதி கேட்க வந்த ஒரு இயக்கத்தின் தலைவரை அரச மரியாதையோடு சிவாஜி வரவேற்ற நிகழ்வு ஜீவானந்தத்தை ஆச்சரியப்பட வைத்தது. இந்த நிலையில் வேறு ஒருவர் என்றால் நிதி கொடுக்கும் செய்தியை நிதித்தொகையை விட அதிகம் கொடுத்து விளம்பரம் செய்து விடுவார்கள். தன்னை விளம்பரப்படுத்தாமல் சிவாஜி மனதறிந்து ஈகை செய்யும் வள்ளல். அதனால்தான் தன் கொடையையும் தன் மறுகை அறியாது செய்தார். உழவர் மாநாடு நிதியின்றி நடத்த முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தை ஜீவானந்தம் மெதுவாக சிவாஜியிடம் தெரிவித்தார். சிவாஜி நாடக மன்றத்தின் முதன்மை நாடகமான கட்டபொம்மனை அரங்கேற்றி அதில் வசூலாகும் தொகையை மாநாட்டு நிதியாக தருகிறேன். மாநாட்டை வெகு விமர்சையாக நடத்துங்கள் என்றார் சிவாஜி. சிவாஜியின் தம்பி சண்முகம், நாடக அரங்கேற்ற செலவுகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள் என ஜீவானந்தத்திற்கு உறுதி தந்தார். 101வது முறையாக வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் பொது உடைமை இயக்க மாநாட்டு நிதிக்காக அரங்கேற்றம் செய்யப்பட்டது. சுமார் 5 லட்சம் ரூபாய் வசூலானது. வசூலான தொகை அனைத்தையும் மாநாட்டு நிதியாக கொடுத்த சிவாஜி நாடக அரங்கேற்ற செலவுகள் முழுவதையும் தானே ஏற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வு பல சிவாஜி மன்ற நிர்வாகிகளுக்கே தெரியாது. பின் எப்படி பொதுமக்களுக்கு தெரியும்? சிவாஜி பொது உடைமை இயக்க நிகழ்வுக்காக சிரமப்பட்டு நிதி திரட்டி உதவி புரிந்தது ஜீவானந்தம் மனதில் சிவாஜியை ஓர் உயர்ந்த இடத்தில் அமர வைத்தது. இருவருக்குள்ளும் பாசப்பிணைப்பு இழையோட ஆரம்பித்தது. காமராஜரைப் போலவே ஜீவானந்தம் மீதும் சிவாஜியும் பாசம் வைத்திருந்தார்.